ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒன்று முதல் நூறு வரையுள்ள நம்பர்ஸில் பகா எண்கள் எதெல்லாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் ஒன்றுலேருந்து நூறு வரை இங்கே நான் எழுதியிருக்கிறேன். இதில் எதெல்லாம் பகா எண்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பகா எண்கள் அப்படிங்கிறது மற்ற எந்த நம்பராலும் வகுபடக்கூடாது. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணியிருக்கிறேன்னா ரெண்டின் மடங்குகள் எல்லாம் அடிச்சிருக்கிறேன். ரெண்டாம் வாய்ப்பாடு உங்களுக்கு தெரியும், ஓர் ரெண்டு ரெண்டு, அது ரெண்டை மட்டும் விட்ருங்க. அப்புறம் ரெண்டு ரெண்டு நாலு, மூணு ரெண்டு ஆறு, நாலு ரெண்டு எட்டு, ஐ ரெண்டு பத்து, அப்புறம் பன்னிரெண்டு பதினாலு பதினாறு பதினெட்டு இருபது, இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு இருபத்தி ஆறு இருபத்தெட்டு முப்பது. அதாவது ரெண்டோட மடங்கு எதெல்லாம் வருதோ எல்லாமே அடிச்சிருக்கிறேன் நூறு வரை. பாருங்கள், இதெல்லாம் முப்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு, இதெல்லாமே ரெண்டின் மடங்குகள். இதெல்லாம் நாலுன்னு முடிஞ்சிருக்கு, எல்லாமே ரெண்டால் வகுப்படும். இதெல்லாம் ஆறுன்னு முடிஞ்சிருக்கிறதெல்லாம் ரெண்டால் வகுப்படக்கூடியது, எட்டுன்னு முடிஞ்சிருக்கிறதெல்லாம் ரெண்டால் வகுப்படக்கூடியது, பத்துன்னு முடிஞ்சிருக்கிற எல்லாமே ரெண்டால் வகுப்படக்கூடியது, ஜீரோன்னு முடிஞ்சிருக்கிற எல்லாமே ரெண்டால் வகுப்படும். ஸோ ரெண்டின் மடங்குகள் எல்லாமே நான் கட் பண்ணிட்டேன். சரிங்களா? ஏன்னா இது எல்லாமே நான் கட் பண்ணியிருக்கிற எல்லா நம்பருமே ரெண்டாம் வாய்ப்பாடால் கண்டிப்பாக வகுப்படும். ஸோ பகா எண்கள் அது கிடையாது. பகா எண்கள்னால் எந்த வாய்ப்பாடாலும் வகுப்படக்கூடாது. நாலு பாருங்க, ரெண்டாம் வாய்ப்பாடால் வகுப்படும். ஆறு பாருங்க, ரெண்டாம் வாய்ப்பாடாலையும் வகுப்படும், மூணாம் வாய்ப்பாடுலையும் வகுப்படும். பாருங்க, மூ ரெண்டு ஆறு, மூணுலேயும் வகுப்படுது, ரெண்டுலேயும் வகுப்படுது. ஸோ அதெல்லாம் கட் பண்ணிடணும். மற்ற வாய்ப்பாடுகளினால வகுப்படக்கூடிய எல்லா நம்பரையும் கட் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் நான் என்ன பண்ணியிருக்கிறேன், ரெண்டால் வகுப்படக்கூடிய எல்லா நம்பரையும் நான் கட் பண்ணியிருக்கிறேன். சரிங்களா? அடுத்து என்ன பண்ண போகிறேன்னா மூணாம் வாய்ப்பாடில் வரக்கூடிய Numbers எல்லாம் கட் பண்ண போகிறேன். மூணாம் வாய்ப்பாடில் என்னெல்லாம் வருதுன்னு பாருங்கள். ஒரு மூணு மூணு, ரெண்டு மூணு ஆறு, அடுத்தது மும்மூணு என்ன இருக்குது ஒன்பது, நான் மூணு பன்னெண்டு ஆல்ரெடி கட் ஆகிருக்கு, ஐ மூணு பதினஞ்சு, ஆறு மூணு பதினெட்டு ஆல்ரெடி இருக்குது, இருபத்தி ஒன்று, இருபத்தி நாலு கட் ஆகிட்டு இருபத்தி ஏழு, பைத் மூணு முப்பது அங்கே இருக்குது. அப்புறம் பாருங்கள் முப்பத்தி மூணு, மூணு மூணாக கூட்டிக்கோங்க முப்பத்தாறு, அப்புறம் முப்பத்தி ஒம்பது, நாற்பத்தி ரெண்டு, அடுத்து நாற்பத்தி அஞ்சு, நாற்பத்தெட்டு, ஐம்பத்தி ஒன்று, அப்புறம் ஐம்பத்தி நாலு வந்துருச்சு, ஐம்பத்தி ஏழு, அறுபது அங்கே வந்துருச்சு, அறுபத்தி மூணு, அறுபத்தாறு, அப்புறம் என்னது அறுபத்தி ஒம்பது, எழுபத்தி ரெண்டு, அப்புறம் எழுபத்தி அஞ்சு, எழுபத்தி எட்டு வந்துருச்சு, எண்பத்தி ஒன்று, மூணு மூணாக கூட்டி அடிக்கிறேன், எண்பத்தி நாலு, எண்பத்தி ஏழு, தொண்ணூறு அங்கே வந்துருச்சு, தொண்ணூற்றி மூணு, தொண்ணூற்றி ஆறு, அப்புறம் தொண்ணூற்றி ஒன்பது. இதெல்லாம் என்ன வாய்ப்பாட்டில் வகுப்படும்? மூணாம் வாய்ப்பாட்டில் வகுப்படக்கூடிய Numbers. ஸோ அதனால் அதனால் மூணாம் வாய்ப்பாட்டில் வகுப்படக்கூடிய Numbers எல்லாம் நான் என்ன செஞ்சிட்டேன், கட் பண்ணிட்டேன். அடுத்து நாலாம் வாய்ப்பாடு நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
வா இங்க வா இங்க வா. சரி.
நாலாம் வாய்ப்பாடில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நாலாம் வாய்ப்பாடில் வரக்கூடிய எல்லாமே ரெண்டாம் வாய்ப்பாடில் வகுப்படும், அதனால் அதை விட்டுறலாம். அடுத்து இனிமே பாருங்கள், அஞ்சாம் வாய்ப்பாடில் வகுப்படக்கூடிய நம்பர் ஓர் அஞ்சு அஞ்சு, ரெண்டு அஞ்சு பத்து, மூவஞ்சு பதினஞ்சு, நாலஞ்சு இருபது, அப்புறம் இருபத்தஞ்சி, முப்பத்தஞ்சு, ஐம்பத்தஞ்சு, அறுபத்தஞ்சு, எண்பத்தஞ்சு, தொண்ணூத்தஞ்சு. அவ்வளோ கட் பண்ணியாச்சு. இப்போ அஞ்சாம் வாய்ப்பாடில் வகுப்படக்கூடியது அடித்தாச்சு. ஆறில் பாருங்கள் எல்லாமே வந்திருக்கும். ஓர் ப ஆறு ஆறு, ரெண்டாறு பன்னெண்டு, மூவாறு பதினெட்டு, நாலாறு இருபத்தி நாலு, ஐயாறு முப்பது எல்லாமே கட் ஆயிருச்சு. அடுத்து ஏழாம் வாய்ப்பாடு பாருங்கள், ஏழை விட்டுருங்க. ஓர் ஏழு ஏழு, ரெண்டு ஏழு பதினாலு, மூவேழு இருபத்தொன்று, நாலேழு இருபத்தி எட்டு தான் வந்துருச்சு. ஐஏழு முப்பத்தஞ்சு, ஆறேழு நாற்பத்தி ரெண்டு, ஏழு ஏழு நாற்பத்தி ஒன்பது. பாருங்கள் நாற்பத்தொம்போது அடிபடாமல் இருக்குது, அதை அடிச்சிடலாம். ஏழு ஏழு நாற்பத்தொம்போது, எட்டு ஏழு ஐம்பத்தி ஆறு, ஒம்பது ஏழு அறுபத்தி மூணு, பைத்தேழு எழுபது வந்துருச்சு. பதினோரு ஏழு எழுபத்தி ஏழுங்க பாருங்கள், எழுபத்தி ஏழு கட் ஆகாமல் இருக்குது. அப்புறம் எண்பத்தி நாலு, தொண்ணூற்றி ஒன்று, தொண்ணூற்றி ஒன்று, அப்புறம் தொண்ணூற்றி எட்டு. ஏழாம் வாய்ப்பாடுலையும் போட்டாச்சு. கிட்டத்தட்ட எல்லா வாய்ப்பாடுலையும் நம்ம போட்டு முடிச்சிட்டோம். ஒன்பதாம் வாய்ப்பாடு எல்லாம் வந்துருச்சு. ஒன்பதாம் வாய்ப்பாடு, பத்தாம் ஒன்பதாம் வாய்ப்பாடில் உள்ளதெல்லாம் பாருங்கள், ஓர் ஒம்பது ஒம்பது, ரெண்டு ஒம்பது பதினெட்டு, மூணு ஒம்பது இருபத்தி, எல்லா வாய்ப்பாடில் வகுக்கக்கூடியதும் ஓரளவு வந்துருச்சு. நம்ம வந்து எல்லாத்தையும் கட் பண்ணிட்டோம். ஃபஸ்ட் நான் என்ன பண்ணேன், ரெண்டால் வகுப்படக்கூடிய ரெண்டின் மடங்குகள் எல்லாம் கட் பண்ணிட்டேன். நாலு, ஆறு, எட்டு, பத்து, பன்னிரெண்டு, பதினாலு, பதினாறு, பதினெட்டு, இருபது, ரெண்டால் வகுப்படக்கூடிய எல்லா நம்பர், ரெட்டைப்படை நம்பர்னு சொல்கிறோம்ல, அது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு கட் பண்ணேன். அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணோம், மூணால் வகுப்படக்கூடிய நம்பர். மூணால் வகுப்படக்கூடிய நம்பர்னால் மூணாம் வாய்ப்பாடில் வரக்கூடியது மூணு, ஆறு, ஒன்பது, பன்னிரெண்டு, பதினஞ்சு, பதினெட்டு, இருபத்தி ஒன்று, இருபத்தி நாலு, இருபத்தி ஏழு, முப்பது, அப்படியே நூறு வரை மூணு மூணா மூணு மூணா கூட்டினீங்கன்னா வந்துடும். அதெல்லாம் கட் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு ரெண்டாம் ரெண்டாம் வாய்ப்பாடில் வரக்கூடிய நம்பர்லாம் கட் பண்ணோம். அதுக்கப்புறம் மூணாம் வாய்ப்பாடில் வரக்கூடிய நம்பரெல்லாம் கட் பண்ணோம். நாலாம் வாய்ப்பாடில் வரக்கூடிய நம்பர் கட் பண்ண வேண்டியது இல்லை, ஏன்னா அது ரெண்டாம் வாய்ப்பாடில் வரும்போச்சுல அது ஆட்டோமேட்டிக்காக கட் ஆகிருக்கும். சரியா? நாலு, எட்டு, பன்னிரெண்டு எல்லாமே ரெண்டாம் வாய்ப்பாடில் வரக்கூடியது தான். ஸோ கட் ஆகிருக்கும். அடுத்து அஞ்சாம் வாய்ப்பாடில் வரக்கூடியது அஞ்சு, பத்து, பதினஞ்சு, இருபது, இருபத்தஞ்சி, முப்பது, முப்பத்தஞ்சு, நாற்பது. அப்புறம் ஆறாம் வாய்ப்பாடை பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கட் ஆகிருக்கும், ஏன்னா ரெண்டாம் வாய்ப்பாடில் அதெல்லாம் கட் ஆகிருக்கும். ஏழாம் அடுத்து ஏழால் வகுப்பு வகுப்படக்கூடிய நம்பர் இதில் பாருங்கள், ஏழாம் வாய்ப்பாடில் வரக்கூடியது ஏழு, பதினா பதினாலு, இருபத்தி ஒன்று, இருபத்தி எட்டு, ஐஏழு முப்பத்தஞ்சு, நாற்பத்தி ரெண்டு இதெல்லாம் கட் பண்ணிட்டோம். எட்டு, ஒம்பது, எட்டு வந்து ரெண்டாம் வாய்ப்பாடில் ஆல்ரெடி வந்திருக்கிறோம். ஒன்பது வந்து ஆல்ரெடி மூணாம் வாய்ப்பாடில் வெட்டுப்பட்டிருக்கிறோம் எல்லா நம்பரும். பத்து, சரிங்களா? எல்லா நம்பர்லேயும் எதெல்லாம் வகுப்படுமோ வகுப்படக்கூடிய எல்லா நம்பரையும் கட் பண்ணிவிட்டு மீதி உள்ள நம்பரை மட்டும் நான் சர்க்கிள் பண்ணியிருக்கிறேன். பாருங்கள், டூ, Three, five, seven, eleven, thirteen, பதிமூணு, பதினேழு, பத்தொன்பது பாருங்கள் சர்க்கிள் பண்ணியிருக்கு. இந்த சர்க்கிள் பண்ணியிருக்கிற நம்பரெல்லாம் இதில் நான் வரிசையாக எழுதியிருக்கிறேன். இதுதான் பகா எண்கள். பகா எண்கள்னால் எந்த வாய்ப்பாடும் அதை வகுக்காது. ரெண்டை ரெண்டாம் வாய்ப்பாடை தவிர மீதி ஏதாவது வகுக்குமா அப்படின்னு சொன்னால் இல்லை. மூணை பாருங்கள், மூணாம் வாய்ப்பாடை தவிர எதுவுமே வகுக்காது. அஞ்சு அஞ்சாம் வாய்ப்பாடும், அதாவது எல்லா நம்பரையுமே ஒன்றாம் வாய்ப்பாடு வகுக்கும், நீ அதை சொல்லக்கூடாது. ஒன்றாம் வாய்ப்பாடையும் இந்த ரெண்டுங்கிற நம்பரையும் தவிர எதுவும் வகுக்காது. ஒன்றாம் வாய்ப்பாடு ஒன்றால் எல்லா நம்பரும் வகுப்படும். ஒன்று அப்புறம் மூணு பாருங்கள், இது அஞ்சாம் வாய்ப்பாடை தவிர எதுவுமே வகு இந்த இதில் சர்க்கிள் பண்ணியிருக்கிற நம்பரெல்லாம் எந்த வாய்ப்பாடும் வகுக்காது. நாற்பத்தி ஏழு பெரிய நம்பராக இருக்குது, ரெண்டாம் வாய்ப்பாடில் வகுப்படாது, மூணாம் வாய்ப்பாடில் வகுப்படாது, நாலில் வகுப்படாது, அஞ்சில் வகுப்படாது, ஆறில் வகுப்படாது, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று எந்த வாய்ப்பாடுலையும் இந்த நாற்பத்தி ஏழு வகுப்படாது. நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ஏழாம் வாய்ப்பாடில் வகுப்படும், இன்னொன்று ஒன்றாம் வாய்ப்பாடில் வகுப்படும். அதே மாதிரி தான் ஐம்பத்தொம்போதும் எந்த நம்பரும் வகுக்காது. அறுபத்தி ஏழு, நாற்பத்தி மூணு, ஐம்பத்தி மூணு இதெல்லாம் பெரிய நம்பராக இருக்குது, ஆனால் எந்த வாய்ப்பாடும் இதை என்ன செய்யாது, வகுக்காது. ஸோ எந்த வாய்ப்பாடும் வகுக்காத நம்பர்ஸை தான் பகா எண்கள் அப்படின்னு சொல்கிறோம். மொத்தம் ஒன்றுலேருந்து நூறு வரை உள்ள நம்பர்ஸில் இருபத்தி அஞ்சு பகா எண்கள் இருக்குது மொத்தம். சரிங்களா? கவுண்ட் பண்ணியிருக்கேன். One two three four five six seven eight nine ten. முதல் லைனில் பத்து பகாயன், அடுத்த லைனில் ஒரு பத்து பகாயன், அதுக்கப்புறம் இங்கே ஒரு அஞ்சு பகாயன், மொத்தம் இருபத்தி அஞ்சு பகாயன்கள் இருக்குது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒன்றுலேருந்து நூறு வரை உள்ள நம்பரில் இருபத்தி அஞ்சு பகா எண்கள் இருக்குது. அப்போ மீதி உள்ள எழுபத்தி அஞ்சு நம்பர் என்ன நம்பர்? பகு எண்கள். சரிங்களா? அதில் இன்னொன்று முக்கியமாக உங்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம், ஒன்று அப்படின்னு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்களா? ஒன்றுங்கிற ஒரு நம்பர் வந்து ஸ்பெஷல் நம்பர். சரிங்களா? இது பகு எண்ணும் அல்ல, பகா எண்ணும் அல்ல. ஒன்று வந்து பகு எண் லிஸ்ட்லேயும் வராது, பகா எண் லிஸ்ட்லேயும் வராது. அப்போ ஒன்று பகு எண்ணா அப்படின்னு கேட்டால் இல்லை, பகா எண்ணா அப்படின்னு கேட்டால் அதுவும் இல்லை. சரிங்களா? ஒன்று வந்து லிஸ்ட்லேயே வராது, அதை தனியாக விட்டுருங்க. அதனால் த வேறு கலரில் கொடுத்துருக்குறேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. இதில் சர்க்கிள் பண்ணியிருக்கிற Numbers எல்லாம் பகா எண்கள், கிராஸ் பண்ணியிருக்கிறோம்ல, கோடு போட்டிருக்கோம்ல, கிராஸ் வெட்டி இருக்கிறோம்ல, இது எல்லாம் பகு எண்கள். நல்லா கவனிச்சுக்கோ. அப்போ ஒன்று முதல் நூறு வரை உள்ள நம்பரில் மொத்தம் இருபத்தி அஞ்சு பகா எண்கள் இருக்குது. அடிக்கடி பகா எண்கள் பகா எண்கள்ங்கிற வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணுவோம். அப்போ அது என்ன அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சிருந்தால் தான் கரெக்டாக கணக்கு செய்ய முடியும். அதுக்காக தான் இதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன் இந்த வீடியோவில். சரிங்களா? அப்போது ஒன்று முதல் நூறு வரை உள்ள நம்பரில் இருபத்தி அஞ்சு பகா எண்கள் இருக்குது. பத்து, இருபது, இருபத்தஞ்சு எண்ணி பாருங்கள், மொத்தம் இருபத்தி அஞ்சு பகா எண்கள் இருக்குது. அடுத்தது பாருங்க, இருபத்தி அஞ்சு பகா எண்களில் ரெட்டைப்படை பகா எண் ரெண்டு மட்டும்தான். ரெட்டைப்படை நம்பர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ரெட்டைப்படை நம்பர்னா என்ன? ரெண்டாம் வாய்ப்பாடில் வரக்கூடிய நம்பர் அல்லது ரெண்டால் வகுபடக்கூடிய நம்பர், அதுதான் ரெட்டை எண்கள் அப்படின்னு சொல்லுவோம். ரெட்டை எண்கள் என்னன்னு கேட்டு டக்கு டக்குன்னு சொல்லிடுவீங்க. ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, பத்து, பன்னெண்டு. இங்கே பாருங்க, ரெண்டை தவிர மீதி எல்லாமே ஒற்றை எண்கள் தான். மூணு, ஒற்றை எண், அஞ்சு, ஏழு, பதினொன்று, பதிமூணு. பாருங்கள், எல்லா நம்பரையும் பாருங்கள், எல்லாமே ஒற்றை எண்கள் தான். இந்த ஒரு நம்பர் மட்டும்தான் ரெட்டை எண். இந்த ஒரே ஒரு நம்பர் மட்டும்தான் என்னது? ரெட்டை எண். ஸோ ரெட்டை படையில் உள்ள ஒரே ஒரு பகா எண் ரெண்டு மட்டும்தான். மீதி உள்ள இருபத்தி நாலு பகா எண்கள் ஒற்றைப்படை எண்கள். நல்லா கவனிச்சுக்கோங்க, ஒன்றுலேருந்து நூறு வரை மொத்தம் இருபத்தி அஞ்சு பகா எண்கள் இருக்குது. அதில் ரெண்டு மட்டும்தான் ரெட்டைப்படை எண், மீதி உள்ள இருபத்தி நாலு எண்கள் ஒற்றைப்படை எண். அது தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் நல்லா கவனிங்க, இருபத்தி அஞ்சு பகா எண், மீதி எத்தனை நம்பர் இருக்குது? எழுபத்தி அஞ்சு நம்பர் இருக்குது. அந்த எழுபத்தி அஞ்சு நம்பரில் ஒன்று வந்து எந்த லிஸ்ட்லேயும் வராதுன்னு சொல்லிட்டோம். ஸோ அப்போ அந்த ஒன்றையும் விட்டுருங்க. இருபத்தி அஞ்சு அந்த ஒன்று விட்டுட்டா மீதி எத்தனை? எழுபத்தி நாலு Numbers. இதில் எழுபத்தி நாலு நம்பர் இருக்குது. அது எல்லாம் பகு எண்கள். புரிஞ்சிச்சா உங்களுக்கு? அப்போ ஒன்று முதல் நூறு வரை உள்ள எண்களில் இதுதான் பகா எண்கள். பகா எண்கள்னால் எந்த வாய்ப்பாடும் இதனை என்ன செய்யாது? வகுக்காது.